இந்த அண்ணாமலையுடைய பேச்சுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் வந்து இந்த போராட்டம் இது முதல் போராட்டம் இல்லை, ஏற்கனவே நடத்தியிருக்கோம். அவர் இந்த பத்திரிகையாளர்களை ஏலம் விடுற மாதிரி ஒரு தடவை பேசியிருந்தார். அந்த வீடியோவை வந்து போட்டு அது கண்டன அறிக்கை ஒன்று வந்து வெளியிட்டிருந்தது. சென்னை எம்யூஜே சார்பாக போட்டிருந்தோம். அப்போ என்ன பண்ணாங்கன்னா, அது போட்டிருந்த ட்விட்டர் பக்கத்தில் ஒரு 1000க்கும் மேலே வந்து கண்ணா பின்னான்னு அசிங்கமாக திட்டி அதில் கருத்து போடுறாங்க. அப்புறம் என்னோடய நம்பரை வந்து ஷேர் பண்ணிவிட்டு ஒரு 400 பேருக்கு மேலே ஒரு 2 நாள் விடாமல் அடிக்கிறாங்க, மாற்றி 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 அடித்து என்னத்தையாவது திட்டுறது அப்படின்னு. இதெல்லாம் வந்து என்ன கணக்கில் வந்து சொல்கிறது? அவங்க இப்போ இந்த போராட்டத்தை ஒட்டி annamalai ஒரு வீடியோ விட்டுருக்காரு. அப்புறம் ஏஎன்எஸ் பிரசாத் அவங்க தமிழக பாஜக செய்தி தொடர்பாளர் இப்போ ஒரு காலையில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் இந்த போராட்டம் பற்றி சொல்லியிருக்காரு. இந்த போராட்டத்தை வந்து கைவிடுங்க, நாங்கள் வந்து ஜனநாயகத்தை மதிக்கிறோம், இனிமேல் அப்படிலாம் வந்து நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு, ஆனால் அதை நியாயப்படுத்துகிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, அச்சு ஊடகமாக இருந்தாலும் காட்சி ஊடகமாக இருந்தாலும் அதில் உள்ள பெரும்பாலான ஊடகவியலாளர்கள் பாஜகவுக்கு எதிராகவே செயல்படுகின்றனர் அப்படின்னு அதில் சொல்கிறார். பெரும்பாலும் பாஜகவுக்கு எதிராக இருக்காங்க. அப்புறம் சில ஊடகவியலாளர்கள் மற்ற கட்சி தலைவர்களிடம் ஒரு விதமாகவும் பாஜக தலைவர்களிடம் ஒரு விதமாகவும் நடந்து கொள்கின்றனர். ஊடக சந்திப்புகளில் பாஜகவை எதிரி போல் நினைத்து கேள்விகளை கேட்கின்றனர் அப்படின்னு அதில் வந்து சொல்றார். இதுதான் அவங்களுடைய உண்மையான கருத்து என்ன அப்படிங்கிறதுக்கு அந்த ஏஎன்எஸ் பிரசாத் அப்படிங்கிறவருடைய இன்னைக்கு ஒரு 11 மணிக்கு விட்டுருக்காரு அறிக்கை, அதில் வந்து சொல்கிறாரு. அப்புறம் இந்த போராட்டத்தையும் வந்து இதில் கலந்துக்கிட்டவங்க, இதில் பங்கெடுக்கிற எல்லாருமே விட்டுட்டு 2 பேரை மட்டும் அதில் கார்னர் பண்ணி சொல்கிறாரு. மு அசிஃப் என்பவரும் பீர் முகமது என்பவரும் இதை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. என் ராம், நக்கீரன் கோபால் இவங்கெல்லாம் கலந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதெல்லாம் வந்து திட்டமிட்டு உள்நோக்கத்தோட சொல்கிறார். அதில் கீழே ஒரு போட்டிருக்கிறத அனைத்து பத்திரிகையாளர்கள், அனைத்து பத்திரிகை அமைப்புகள் அப்படின்னு சொல்லி தான். அப்போ அந்த அந்த பேர் அதன் மூலம் அடையாளப்படுத்துறதே இவங்களுடைய அரசியல். இதுதான் இங்கே முரண்பாடாக வந்து நிற்கிது. அப்போ இதுக்கு முன்னாடி திமுக அண்ணா திமுக, அதாவது ஜெயலலிதா கருணாநிதி வர்சஸ் இருக்கிறப்ப இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்திருக்கு. ஆனால் அப்போல்லாம் யாரும் வந்து என்ன செய்யலை அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து ஏற்படலை. இப்போ அப்படி ஏற்படுறதுக்கு காரணமே அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இந்த பாஜகவை எதிரி போல் நினைக்கிறாங்கன்னு சொல்லி பத்திரிகையாளர்களை எதிரி போல் நினைச்சுக்கிறாங்க. எந்த கேள்வியுமே கேட்கக்கூடாது, அவங்க விரும்புகிற நேரேட்டிவை அவங்க விரும்புகிற மாதிரி கேள்விகளை பேசணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஒருவேளை டெல்லியில் இருக்கிற ஊடகங்கள் வேணால் அப்படி இருக்கலாம். இன்னைக்கு அது டெல்லி ஏறக்குறைய அந்த நிலையில் வந்து போயிருச்சு. நான் அண்மையில் IFWJ மாநாடுக்கு டெல்லி இந்த உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருந்தது. அங்கே போயிருக்கிறப்ப ஒரு சுமாராக ஒரு 7-8 மாநிலங்களை வட மாநிலங்களை சேர்ந்த பத்திரிகையாளர்கள்ட்ட கலந்துரையாடுற வாய்ப்பு கிடைச்சிது. அதில் ஒருத்தர் கூட இதை பற்றிய விழிப்புணர்வோ எதிர்ப்புணர்வோ கிடையாது. அந்த மாநாட்டு மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா ராமர் பஜனை பாடணும்னு சொல்லி எல்லாரும் அந்த பஜனையை பாடி உட்காந்து ஆடிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம இங்கே வந்து நினச்சே பார்க்க முடியாத ஒன்று. அது இப்போ நமக்கு எனக்கே அங்கே சந்தேகம் வந்துருச்சு, இது பத்திரிகையாளர்களுடைய அமைப்பு மாநாடா இல்லை நம்ம ஏதாவது வேற இடத்துக்கு RSS கூட்டம் எதுக்காவது வந்துட்டோமா அப்படிங்கிற ஒரு நிலை வந்துருச்சு. அதில் கொஞ்சம் பேர் கையில் வந்து ஒரு பையை கட்டிக்கிட்டு இப்படியே நடந்துக்கிட்டு தெரிஞ்சாங்க. ஏன்னா இது ரொம்ப இதாக இருந்துச்சு. அவங்கள்ட்ட போய் கேட்டேன், எதுக்குங்க பை கட்டிட்டு தெரியுங்கன்னா, அது வந்து அந்த இது அந்த உத்திராட்ச மாலையை வந்து எண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம், நான் ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிக்கிட்டு. அது ஏதோ ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு கண்டினியூவாக சொல்லணும், சொன்னால் நினச்சது நடக்குன்னு சொல்கிறாங்கன்ட்டு. அதை வந்து உத்தரப்பிரதேச மாநில பத்திரிகையாளர் சங்க தலைவர் அப்படி கட்டிக்கிட்டு அப்படியே உருட்டிக்கிட்டே இருக்கார் நாள் பூரா. அவரை நான் கழட்டி காட்ட சொன்னேன், அது காட்டினார். ஏன்னா எப்படி இருக்காங்கன்றது. அந்த மாதிரி ஒரு நேரேட்டிவ் வந்து தமிழ்நாட்டில் வரணும் அப்படின்னு வந்து எதிர்பார்த்தாங்கன்னா அது நடக்காது, அதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத நம்ம அவருக்கு வந்து உறுதிப்பட தெரிவிச்சுக்கிறோம். அது எந்த காலத்திலையும் எப்பவுமே நடக்காது அது. அப்புறம் அடுத்து அவருடைய அறிக்கையில் இன்னொன்று சொல்கிறாரு, பாஜகவை எதிரி போல் நினைத்து கேட்கின்றார்கள்னு சொல்லிட்டு சில நேரங்களில் பதிலடி கொடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. அதைத்தான் பாஜக தலைவர் annamalai செய்திருக்கிறார். அதாவது தவறுன்னு அதை வந்து ஏற்றுக்கிற மாதிரி தொடங்கிட்டு முழுக்க முழுக்க அவர் வந்து செஞ்சதை நியாயப்படுத்தி தான் சொல்றாரு. அப்ப இது என்னன்னா, இது அவங்க தான் மாறணுமே தவிர இதுல மாறுறதுக்கு பத்திரிகையாளர்கள் பின்வாங்குறதுக்கெல்லாம் ஒன்றும் இதுல எதுவுமே கிடையாது. அதனால இது ஒரு ஜனநாயகமும் ஊடக சுதந்திரமும் இருக்கிறதா வேணாமா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை தான். இந்திய அரசியலமைப்பு சட்டம் 7 உரிமைகளை வந்து அடிப்படை உரிமைகளாக கொடுத்துருக்கு. அதில் ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷனும் ஒன்று, நம்முடைய கருத்து சுதந்திரத்தை வெளிப்படுத்தக்கூடியது. இவர் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறது, இவர் செயல்பாடு எல்லாமே ஊடகவியலாளர்கள் யாரும் சுதந்திரமாக தங்களுடைய பணிகளை செய்யக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது, எதுவும் எதிர்த்து பேசக்கூடாது அப்படிங்கிற இதைத்தான் வந்து உருவாக்க நினைக்கிறாரு. இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத, தமிழ்நாட்டினுடைய வரலாற்றுக்கு பொருந்தாத ஒன்று. இது மாதிரி கடந்த காலத்தில் வந்திருக்கிறப்பெல்லாம் தலைமைச் செயலகம் முன்னாடி நின்று ஆர்ப்பாட்டம் நடத்தின வரலாறுகள் இருக்கு.
அந்த ஜெயலலிதா அந்த அம்மையார் இருக்கிற காலத்தில் முதல் இந்த பீரியடில் வந்து மறிச்சுலாம் வந்து போராட்டம் நடத்தியிருக்காங்க. அதன் பிறகு வந்து மாற்றங்கள்லாம் வந்திருக்கு. அதனால் அது எதுக்குமே அஞ்சாதது தான் தமிழ்நாட்டு பத்திரிகையாளர்கள். அது annamalai இல்லை, எத்தனை அண்ணாமலைகள் வந்தாலும் அவர்கள் தான் ஊடக சுதந்திரத்தை மதிக்கணுமே தவிர ஊடகங்கள் அடிபணிந்து போகாது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இரண்டு விஷயங்களை வந்து இப்போ நம்ம பதிவு செய்ய விரும்புகிறோம். ஒன்று வந்து நேற்று இரவு திருப்பூர்ல தாக்கப்பட்ட பத்திரிகையாளர் ஜேஎஸ் பிரபுவுடைய தமிழகம் முழுவதும் வந்து இதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் பண்ண உடனே தமிழக முதலமைச்சர் உடனடியாக 3 லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுத்து அந்த சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரியை காத்திருப்பு பட்டியல் வச்சிருக்காங்க. இது ஒரு ஆறுதலான செய்தி. அதுக்கு அடுத்தபடி annamalai வந்து படித்த ஒரு IPS அதிகாரி என்று பெருமையா வந்து அவருடைய கட்சி அந்த ஒரு சித்தாந்தன்படி நடத்திட்டு போட்டோம். அது யாரும் நமக்கு அதை தலையிட விரும்பல. ஆனாலும் வந்து அவர் ஆரம்ப கட்டத்துல இருந்து அவருக்கு ஒரு பப்ளிசிட்டி தேவைன்னா முதல்ல என்ன பண்ணுவாருன்னா பத்திரிகையாளர் மத்தி தான் தொட்டு பார்ப்பாரு. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த இடையில பாத்தீங்கன்னு வச்சுக்கலாம், அவரை பத்தி வந்து எந்த ஒரு செய்தியும் இல்லை. பத்திரிகையாளர்களை பத்தி ஏதாவது பேசினா இவங்க எல்லாமே பேசுவாங்கன்னு எங்களுக்கும் வந்து பேச தெரியும். நீங்கள் IPS படித்திருந்தாலும் நாங்கள் ஜேர்னலிஸ்ட் படிச்சிருக்கோம், எங்களுக்கு பேசவும் தெரியும், எழுதவும் தெரியும். இதுவே வந்து அவர் கடைசி முறையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று எங்கள் அனைத்துடைய பத்திரிகையாளர் சார்பில் நாம் கேட்டுக்கொண்டு இதே ஒற்றுமையோடு அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் தயாராக இருப்போம் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மோடி தூக்கி கொடுத்தா அந்த கோயிலுக்கு நான் ஏன் வரணும்னு கேட்கிறாரு. அது பின்னாடி இருக்க அரசியல் இதான். நீ சூத்திர பையன் உள்ள வராதே, நான் பார்ப்பேன், நான் தான் சாமியை தொட முடியும்னு தான். இப்ப சொல்லுங்க, சூத்திரன் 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 உங்களை அடிச்சுட்டாங்கல்ல, இப்ப சொல்லுங்க, மனு தர்மம் வர்ணாசிரமம் இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது மோடியை வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியது.